பல்வேறு தமிழ் திரைப்படங்களில் நடித்து வரும் மூணாரில் சினிமா லொகேஷன் மேனேஜருமாக செயல்பட்டு வந்த மூணார் சுப்பிரமணியன் காலமானார். கடந்த தினம் இரவு நெஞ்சுவலி ஏற்பட்டதைத் தொடர்ந்து அடிமாலி தாலுகா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதும் மரணம் ஏற்பட்டது.
சினிமா மற்றும் நாடகங்களில் நடித்த இக்காநகர் பகுதியைச் சேர்ந்த சுப்பிரமணி தான் காலமானது. இவரின் இறுதிச் சடங்கு சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் சாந்திவனத்தில் வைத்து நடைபெறும். சிபிஐஎம் இஎம்எஸ் பிரான்ச் அங்கத்தினரான சுப்பிரமணி தொடுபுழையில் நடைபெற்ற கட்சி மாவட்ட மாநாட்டின் நிறைவு பொதுக்கூட்டத்தில் பங்கெடுத்து திரும்புவதற்கிடையில்தான் அடிமாலில் வைத்து இரவு பதினொன்று முப்பது மணிக்கு நெஞ்சுவேதனையை தொடர்ந்து உடனே இவரை தாலுகா மருத்துவமனையில் அனுமதித்தனர். ஆனால் உயிரை காப்பாற்ற இயலவில்லை. தமிழில் சூப்பர் ஹிட் படமான பிரபு சோலமன் இயக்கிய மைனாவில் முதலில் இவர் நடித்துள்ளது. தொடர்ந்து கும்கி, கழுகு போன்ற திரைப்படங்களிலும் சிறிய வேஷங்களில் நடித்துள்ளார். தமிழ்நாட்டில் பிரபலமான நாடகமான சித்தி என்ற மெகா நாடகத்திலும் இவர் நடித்துள்ளார். சிபிஐஎம் மாவட்ட செக்ரட்டரி அங்கத்தினர் கே வி சசி, மாவட்ட கமிட்டி அங்கத்தினர் M Lakshmanan, K K Vijayan, Munnar area செயலாளர் ஆர் ஈஸ்வரன் போன்றவர்கள் அஞ்சலி செலுத்தினர். மனைவி பார்வதி, மகள் வித்யா விவேக், மருமகள் கார்த்திகா அபிராமி. News bureau, Munnar.